அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மகர ராசியில் பிறந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மகர ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. கோபமாக பேசுவதை தவிர்த்து நிதானமாக பேசி செயல்படுவது காரிய வெற்றிக்கு உதவும். எந்த ஒரு விஷயத்திலுமே மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. வீண் குற்றச்சாட்டிற்கு ஆளாகலாம். குடும்பத்தில் ஏதாவது ஒரு வகையில் திடீர் சச்சரவுகள் தோன்றலாம். அதற்கு இடம் கொடுக்காமல் நடந்து கொள்வது நன்மை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பண விஷயத்துல கூடுமான வரை அடுத்த வர நம்புவது தவிர்ப்பது நல்லது அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பயணங்கள் செல்லும் போதும் வாகனங்களில் செல்லும் போதும் கவனம் தேவை. வேலை செய்யும் இடத்துல மன வருத்தம் ஏற்படும்படியான சூழ்நிலைகள் உருவாகலாம். எச்சரிக்கை தேவை. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசி அனுசரித்து செல்வது நன்மை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு தாமதப்படலாம். இந்த காலகட்டத்தில் பெண்கள் யோசித்து செய்யும் வேலைகள் சாதகமாக முடியும். கலைத்துறையில் நல்ல ஒரு லாபம் கிடைச்சிருக்கு. அரசியலில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த பதவிகள் வந்து சேரும். மாணவர்கள் திட்டமிட்டு பாடங்களை படிப்பது உங்களுடைய வெற்றிக்கு உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பல நல்ல மாற்றங்கள் ஏற்படலாம். உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய தொழில் வியாபார தொடர்பான காரியங்களில் சிறு தடங்கள் உண்டாகலாம். அது மட்டும் இல்லாமல் நிதி உதவி எதிர்பார்த்தபடி கிடைச்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைத்து அலுவலக பணிகளை முடிக்க வேண்டி இருக்கும். உங்களுடைய தொழிலில் மிக அற்புதமான சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையிலும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் உங்களுக்கு பெற்றோர்களின் மனம் பேரின்பம் அடையக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைச்சிருக்கு. தனவரவு அதிகரிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். நவ நாகரிக ஆடைகளை வாங்கி உடுத்தி மகிழ்வதோடு உறவுகளின் வருகையால் உங்களுடைய உள்ளம் மகிழக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுடன் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லது. இந்த காலகட்டம் சகோதரர்களுடைய முன்னேற்றம், காரிய சித்தி, தலைமை பதவி ஆகியவை ஏற்படும். மிகப்பெரிய சாகசங்களை நீங்கள் புரிவீங்க. வித்தைகளில் தேர்ச்சியும் அறிவுத்திறனும் உங்களுக்கு கூடும். உழைப்பு அதிகமாகி களைப்பும் சோர்வும் ஏற்படும். பணிபுரியும் பெண்களுக்கு சாதகமான நிலை உருவாகி பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். கல்வியில குழந்தைகளுடைய தேர்ச்சி பெற்றவர்களை பெருமை கொள்ள செய்யும். அரசியல்ல சிலருக்கு மாவட்ட பொறுப்புகள் தேடி வரக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலையில் சிரத்தையும் கடின உழைப்பும் உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரும். அப்போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அரசியலில் சிலருக்கு மாவட்ட பொறுப்புகள் தேடி வரக்கூடியதாகவும் தட்டி கொடுத்து வேலை வாங்கினால் உங்கள் கீழ் பணிபுரிபவர்கள் வேலையில் உங்களுக்கு கை கொடுப்பாங்க. இதன் காரணமாக உற்பத்தி பெருகி லாபம் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளுடைய ஆலோசனைகளை கேட்டு நடந்தால் எதிலுமே உங்களுக்கு நல்ல பணி சுலபமாக முடியக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய செலவுகளை குறைத்து கடன் வாங்கும் நிலையை நீங்கள் தவிர்க்க வேண்டும். உயர் அதிகாரிகளுடன் வீண் சச்சரவுகளை விலக்கினால் பணியில் எதிர்பார்த்த அளவுக்கு மேல் உங்களுக்கு உயர்வுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் நல்ல ஒரு வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் நிதமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வதன் மூலம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். பிள்ளைகள் உங்களது கருத்துக்களை கேட்டு அதன்படி நடப்பது உங்களுடைய மனதுக்கு மகிழ்ச்சியை பெற்றுத்தரும். அவிட்டம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலம் சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு நடப்பதன் மூலம் காரிய அனுகூலங்கள் உண்டாகலாம். மாணவர்கள் கல்வியில எதிர்பார்த்த முன்னேற்றம் அடைய கூடுதல் நேரம் கூட்டிக் கொள்ள வேண்டியதும் நல்லது. கவனத்தை சிதற விடாமல் படிப்பது அவசியம். விநாயக பெருமானை வணங்கி வர எல்லா துன்பங்களும் நீங்கும், உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. சிறு சிறு பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மேலதிகாரிகளுடைய அனுசரணையினால் உங்களுக்கு நல்ல பல மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய தொழில் வாய்ப்புகள், லாட்டரி யோகங்கள், புண்ணிய தல தரிசனங்கள் ஆகியவை ஏற்படலாம். சம்பாதிக்கும் திறன் மேம்படும். குடும்ப சந்தோஷம் குறைவில்லாது நிறைந்திருக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடியதாகவும் பெரியவர்களுடைய ஆசையால் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றி அடையும். அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்களுடைய பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாகும். கடினமான வேலைகளையும் தன்னம்பிக்கை காரணமாக சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அரசு வேலைக்கு மனு செய்தவர்கள் அனுகூலமான பதில்களை எதிர்பார்க்கலாம். வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீராக நடக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரியல் எஸ்டேட் துறையில் புதிய திட்டங்களால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரியல் எஸ்டேட் துறையில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஷேர் மார்க்கெட், மசாலா நிறுவனம் போன்றவற்றின் மூலம் உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடியதாகவும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் வெளிநாடு சென்று கற்பதற்குரிய ஆலோசனைகள் கிடைக்க பெறுவாங்க. கணுக்கால்களில் வலி, மூட்டுகளில் வலி, முதியோர்களுக்கு தண்ணீர் பாட்டில் தானம்.
கோவில்களில் உங்களால் முடிந்த பொருட்களை நீங்கள் நிவேதனமாக பிரசாதமாக வழங்குவதன் மூலம் நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே பல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. தொழில் ரீதியாக அற்புதமான பல வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. அலுவலகத்தில் இணக்கமான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கு. வேலையில் பொறுப்புகள் கூடலாம். வியாபாரத்தில் விறுவிறுப்பு ஏற்பட்டு லாபம் கூடும். தொழிலில் மூலதனத்தை அதிகரிக்க ஏற்றமான ஒரு காலம். குடும்பத்தில் இந்த சிரமங்கள் நீங்கக்கூடியதாகவும் பிள்ளைகளுடைய நடவடிக்கைகளில் தொந்தரவு தரக்கூடிய வகையிலும் இருக்குது. குடும்பத்திற்காக வங்கி இருப்பை உயர்த்துவதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய பல மாற்றங்கள் ஏற்படும். புதிய முதலீடுகளில் நீங்கள் கவனமாக ஈடுபட வேண்டும். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உங்களுக்கு உயர்வு தாழ்வு கலந்த பலன்களை கொண்டு வரும். ராகு இரண்டுல இருப்பதால மருத்துவர்கள் சாதனை படைப்பாங்க. ஆன்லைன் வர்த்தகங்களில் நிதானமாக இருக்க வேண்டும். திட்டமிட்டு புதிய முதலீடுகளை நீங்கள் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் எதிர்காலத்திற்காக நீங்கள் பாடுபட வேண்டும். பண விஷயத்துல மிக நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும். பெரியோர்களுடைய ஆசி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாகும். முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மிகவும் நீங்கள் கவனமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு காலமாக கூட இருக்கலாம். பிரச்சனைகளை கண்டு ஓடாமல் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் தைரியத்துடனும் புரிதலுடனும் செயல்பட்டு நிச்சயமான அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும். வாரத்தின் நடுவில் உங்களுடைய பெரிய முயற்சிகள் வேகம் பெறக்கூடியதாகும். இந்த நேரத்தில் எந்த ஒரு திட்டமிடலிலும் பணத்தை நீங்கள் முதலீடு செய்வதை தவிர்க்க வேணும். சில்லறை வணிகர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும் நேரமாக இருக்கு. காதல் உறவுகளால் மாற்றங்களை நீங்கள் காணலாம். உங்களுடைய காதல் துணையின் உணர்வுகளை ஒருபொழுதுமே நீங்கள் புறக்கணிக்காதீங்க. இல்லை என்றால் உறவில் விரிசல் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. எதிலுமே நிதானமாக செயல்படுவதன் மூலம் பல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பயணம் செய்யும் போதும் வாகனங்களில் செல்லும் போதும் மிகவும் கவனமாக செயல்படுத்துவது நல்லது. உங்களுக்கு மிகப்பெரிய தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையிலும் இருக்குது. நன்மைகள் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு தாமதப்படலாம். பண விஷயத்தை பொறுத்தவரை மிகவும் கவனமாக நீங்கள் செயல்படுத்துவதும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.